Welcome to BanumathyGuru kitchen. இன்னைக்கு நம்ம கம்புல வந்து இட்லி பண்ணியிருக்கோம். சூப்பரான ஒரு இட்லி. அதான் நான் வந்து கம்பு நல்லா வறுத்து, அது வந்து ஒரு நல்லா பொறப்பொறப்பொறான்னு ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்து, அது வந்து வறுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து ஊற போட்டு ஒரு 2லேருந்து 3 ஹவர்ஸ் ஊற போட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா ஃபர்மெண்டேஷன் ஆக விட்டதுக்கப்புறம், அதாவது உளுந்து 100 கிராம், 1/4 கிலோ வந்து கம்பு, இதை வந்து நம்ம நல்லா ஊற போட்டு அரைச்சிருக்கோம். அது ஃபர்மெண்டேஷன் ஆக விட்டதுக்கப்புறம் அப்படியே அந்த மாவை கலக்காமல் அப்படியே எடுத்து போட்டு செஞ்சதில் அவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்க. இதுக்கு நம்ம தேங்காய் சட்னி, இட்லி மிளகாப்பொடி, இது சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இது இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ஊற போட்டு வறுத்து ஊற போட்டு செஞ்சீங்கன்னா அதோடைய வாசனையே தனியாக இருக்கும். அதுக்காக தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அப்படியே ஊற போடுறதை விட வறுத்துட்டு ஊற போட்டிங்கன்னா அதோட வாசனை வந்து பிரமாதமாக இருக்கும். செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணாதான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். கம்புல இட்லி செய்யலாம். இப்போ ஆக்சுவலாக இந்த மாவில் வந்து இட்லியும் செய்யலாம், தோசையும் செய்யலாம். இட்லி ரொம்ப சூப்பராக வரும். இதுக்கு கம்பு வந்து ஃபஸ்ட்டு நல்லா வறுத்துக்கலாம். இது வந்து 1/4 கிலோ கம்பு அளவு வந்து 1/4 கிலோ கம்புக்கு 100 உளுத்தம்பருப்பு சேர்க்கணும். இதை வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக இது வந்து நல்லா வறுத்துக்கலாம். இது வந்து எப்படி எந்த அளவுக்கு வறுத்துக்கணும்னாக்க காமிக்கிறேன். கம்பு வறுத்து நம்ம இட்லி பண்ணும்போது ஒரு நல்ல ஒரு மணம் இருக்கும். அந்த இதில் அந்த கம்போட வாசனை வந்து நல்லா சூப்பராக கிடைக்கும். நம்ம கம்பை வறுத்ததுக்கு அப்புறமா எந்த அளவுக்கு வறுக்கணும்னு இப்போ சொல்கிறேன் பாருங்க. இதை வறுத்துட்டே இருக்கும்போது நம்ம கடுகு பொரியிற மாதிரி பரபரா பரபரான்னு வந்து பொரியும். அந்த அளவுக்கு வறுத்துக்கணும் கம்பு. பாருங்க, கம்பு பாருங்க பரபரான்னு பொரியுது பாருங்க. சவுண்டு வருது, பட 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 படன்னு வெடிக்கிற சவுண்டு. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ வந்து நல்ல வாசனை, கம்பு வறுக்கிற வாசனை சூப்பராக இருக்குது. தீர மாதிரி வறுத்துடக்கூடாது. இப்போ நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். நல்லா ஒரு பாருங்கள், அப்படியே பட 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 படப்படன்னு பொரியுது. இந்த அளவுக்கு வறுத்தது போதும். இப்போ நம்ம இதை வந்து நல்லா கழுவிட்டு நல்லா இது வந்து இப்போ சூடாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ வந்து நம்ம இதை கழுவ போகிறோம். கழுவிட்டு 100 உளுந்து, இதுக்கு கொஞ்சம் வெந்தயம், 1 ஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் வெந்தயம். சூடாக இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம வந்து இதில் வந்து தண்ணியை சேர்த்து இதில் வந்து இப்போ கழுவ போகிறோம். கழுவிட்டு நல்லா ஊற வச்சிடலாம். ஒரு டைம் கழுவிடலாம். கழுவிட்டு நல்லா 2 டைம் கழுவிட்டு தண்ணி சேர்த்து ஊற வச்சிடலாம். இதை உளுந்தையும் இப்போ ஊற வச்சிடலாம். ஒரு 2 நல்லா ஒரு 2 ஹவர்ஸ் நல்லா ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா அரைக்க போகிறோம் மிக்சியில். ஒரு 3 ஹவர்ஸு நல்லா ஊறியாச்சு கம்பு. இப்போ பாருங்கள், தனியாக கம்பு தனியாக அரைச்சிக்கணும், உளுத்தம்பருப்பு தனியாக அரைச்சிக்கணும். இது உளுத்தம்பருப்பு நல்லா பாருங்கள் திக்காக கொஞ்சம் கன்சிஸ்டன்சியில் அரைச்சிக்கணும். ஏன்னா இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணும்போது இட்லிக்கு வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். இது இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னா தனித்தனியாக அரைச்சிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய பவுலில் இதையும் அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பாரு திக்காக இருக்குது பார்த்தீங்களா, இந்த திக்னஸில் அரைச்சிக்கணும். கம்பு உளுத்தம்பருப்பு அரைச்சது ரெண்டையும் கொஞ்சம் பெரிய பவுலில் போடணும். ஏன்னா இது ஃபர்மெண்டேஷன் ஆக விடணும். நம்ம இப்போ ரொம்ப சில் கிளைமேட்டுன்றதுனால நைட்டு ஓவர் நைட்டு விட்டுட்டு, அதாவது ஒரு 6 ஹவர்ஸ் 7 ஹவர்ஸ் விட்டுட்டு நாளைக்கு இட்லி பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதுக்கு உப்பு போட்டுக்கிறோம். இந்த அளவுக்கு உப்பு போதும். உப்பு போட்டுட்டு நம்ம நல்லா கையில் தான் மிக்ஸ் பண்ணி வைக்கணும். கையில் மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது தான் நல்லா ஃபர்மெண்டேஷன் ஆகும். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் கெட்டியாகவும், ஏன்னா ஒருவேளை கம்பு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் ரெண்டும் சேர்ந்தா தண்ணியாகிடும், இட்லிக்கு வராது. இப்போ பாருங்கள் திக்காக இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபர்மெண்டேஷன் ஆனவுடனே இட்லி எப்படி வருது பார்க்கலாம். ஃபர்மெண்டேஷன் ஆகிருக்கு பாருங்கள். ஒரு நல்லா 6 ஹவர்ஸ் 7 ஹவர்ஸ் அப்படியே விட்டாச்சு. நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள் ஃபர்மெண்டேஷன். இப்போ வந்து நம்ம இந்த மாவை வந்து கலக்காமல் நம்ம அப்படியே போடும்போது தான் ஒரு நல்ல இட்லி சாஃப்டாக கிடைக்கும். மாவை போட்டு நல்லா கலக்கக்கூடாது. இதில் வந்து எண்ணெய் தடவி வச்சுருக்கேன் இப்போ இட்லி தட்டில். இது வந்து நம்ம அப்படியே இதை வந்து போட போகிறோம். நான் வந்து மாவை வந்து கிளறி இது எதுவும் பண்ணவே இல்லை, அப்படியே எடுத்து போட்டுட்ருக்கேன். கம்பு நல்ல ஒரு வாசனை கம்பு மாவு. ஆக்சுவலாக இதில் வந்து அரிசியும் சேரதுனால ரொம்பவே ஹெல்த்தி. வெறும் கம்பு உளுந்து ரெண்டு மட்டும்தான் நம்ம போட்டிருக்கோம். இது வந்து ரொம்ப எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அயன் கண்டென்ட் ரொம்ப அதிகம். சுகர் இருக்கிறவங்க வந்து தாராளமாக இதை வந்து சாப்பிடலாம். இதுலேயும் அரிசியும் சேராததுனால கொஞ்சம் அரிசி சேர்த்தும் செய்யலாம். இது சேராமல் செய்யும்போது பாருங்கள் எவ்வளோ நல்லா வருதுன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம இதை தண்ணி கொதிக்க வச்சு கொதிக்க ஸ்டவ்வை வந்து ஃபஸ்ட்டு ஆன் பண்ணிக்கலாம்.
இப்போ இது வச்சாச்சு. இப்போ வந்து பாருங்கள், தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன் இட்லி பாத்திரத்தில். இப்போ வந்து இதை வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வேக விட்டுறலாம். வெந்ததுக்கப்புறம் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் இருங்க. கரெக்டாக 10 மினிட்ஸ் ஆயிருக்கு. இப்போ ஆயிட்டுருக்கிற மாதிரி நல்லா ஆயிருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு எடுக்கலாம் இட்லியை. இட்லி நல்லா சூப்பராக வந்திருக்கு, அருமையாக நல்லா சாஃப்டாக நல்ல ஒரு வாசனைனா வாசனை. நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் அந்த வாசனை எப்படி இருக்குன்னு தெரியும். அவ்வளோ நல்லா இருக்குது ஸ்மெல்லு, ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இட்லி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி, மிளகாப்பொடி. எப்படியும் வீட்டில் மிளகாப்பொடி செஞ்சு வச்சுருந்தோம்னா அதுவும் கூட கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்டோம்னாக்கா சூப்பராக இருக்கும். அருமையான இட்லி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஹெல்த்தியான இட்லி, ஃபுல் அயன். ஏஜ் ஆனவங்க தான் இதை செஞ்சு சாப்பிடணும், ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கிறவங்க தான் செஞ்சு சாப்பிடணுன்றதெல்லாம் கிடையாது. சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், அப்போ தான் பிடிக்க ஆரம்பிச்சிடும். யங்ஸ்டர்ஸும் இதை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். அவ்வளோ நல்லா இருக்குங்க இது. Thanks for வாட்சிங்.